ஹாய் கைஸ், பணி புறக்கணிப்புக்கு தயாராகும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் பற்றிய விடயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். சுகாதார அமைச்சின் அதிகாரிகளின் திறமையற்ற மற்றும் தன்னிச்சையான நடத்தைக்கு எதிர்ப்பை தெரிவித்தும் இடமாற்ற செய்முறை முறையான மற்றும் சட்டபூர்வ முறையில் மேற்கொள்ள வேண்டும் என்று கோரியும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் 25ஆம் தேதி முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் உத்தரவுகளை புறக்கணித்து பயிற்சிக்கு பிந்திய மற்றும் கடினமான சேவை வேலைவாய்ப்புகள் உட்பட வருடாந்த இடமாற்ற பட்டியல்கள் தயாரிப்பதில் தன்னிச்சையாக செயல்படுவதாக அமைச்சு அதிகாரிகள் மீது அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அரசாங்க மருத்துவர்களுக்கான வருடாந்த இடமாற்றங்களின் போது முன்பிருந்த வெளிப்படைத்தன்மை இப்போது மாற்றப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கஷ்ட பிரதேசங்களுக்கான இடமாற்றங்கள், வருடாந்த இடமாற்றங்கள் என்பன தான்றோன்றித்தனமாக மேற்கொள்ளப்படுகின்றன எனவும் கூறப்படுகின்றது. இடமாற்றத்தின் போது கட்டாயமாக நிரப்பப்பட வேண்டிய கஷ்ட பிரதேசங்களுக்கான 134 பணி இடங்கள் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளால் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது எனவும், இதன் காரணமாக கிராமப்புறங்களில் இருக்கும் 134 மருத்துவமனைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன என்பதோடு, இதேபோன்று வேறு வெற்றிடங்கள் 78 திருட்டுத்தனமாக நீக்கப்பட்டுள்ளன எனவும் குறிப்பிடுகின்றனர். சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாற்றாகவே இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுகின்றன எனவும் கூறியுள்ளனர். அத்துடன் அதிகாரிகளின் இந்த பொறுப்பற்ற மற்றும் திறமையற்ற செயல்களின் நோக்கம் சுகாதார அமைச்சரையும் அரசாங்கத்தையும் பொதுமக்களின் பார்வையில் சங்கடப்படுத்துவதும் அதிருப்தி அடைய வைப்பதும் தான் காரணம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த காரணங்களாலேயே அதனை கண்டிக்கும் வகையில் எதிர்வரும் 25ஆம் திகதி திங்கட்கிழமை தொடக்கம் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு சுகாதார அமைச்சர் உட்பட பொறுப்பானவர்கள் உடனடியாக தலையிட்டு சுகாதார அமைச்சு அதிகாரிகளால் செயற்படுத்தப்படும் சட்டவிரோத மற்றும் தன்னிச்சையான திட்டத்தை நிறுத்தவும், இடமாற்ற செயல்முறையின் சட்டபூர்வமான தன்மை, வெளிப்படையான தன்மை மற்றும் செயல்திறனை உறுதி செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.